வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வங்காள விரிகுடாவில் உருவாகியுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் தொடர்பில் எச்சரிக்கை. பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் பாவனை அதிகரித்துள்ளதாக அறிவிப்பு. வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரங்களுக்கான கட்டணங்கள் அதிகரிப்பு. ஆண் நண்பருடன் இணைந்து தனது கணவரை கொலை செய்த பெண் உட்பட இருவர் கைது. அரசாங்கத்தின் செயற்பாடுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக Tamil தேசிய கூட்டமைப்பு அறிவிப்பு. பிரமிட் திட்டங்கள் தொடர்பில் எச்சரிக்கையுடன் செயற்படுமாறு மத்திய வங்கி அறிவுறுத்தல். நவம்பர் 22ஆம் தேதியளவில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய குறைந்த அழுத்த பிரதேசம் உருவாக்கக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. இக்குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து இலங்கையின் வடக்கு கரையோரத்தை அண்டியதாக நகரும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இவ்விடயம் தொடர்பாக வளிமண்டலவியல் திணைக்களத்தினால் வழங்கப்படும் எதிர்கால முன்னறிவிப்புகள் மற்றும் அறிக்கைகள் தொடர்பாக பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்திலும் பல தடவைகள் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் பழக்கம் அதிகரித்துள்ளதாக பேராதனை போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த யசரத்ன தெரிவித்துள்ளார். 14 அல்லது 15 வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் பலர் சிகரெட்டுகளை பரிசோதித்து பார்க்க முனைவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புகைப்பிடிப்பது நுரையீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கு பெரிதும் வழிவகுக்கும் என சுட்டிக்காட்டிய அவர் இவ்விடயம் தொடர்பில் பெற்றோர் அவதானத்துடன் செயற்படுமாறும் அறிவுறுத்தியுள்ளார். சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த யசரத்ன இதனை தெரிவித்தார். வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான கட்டணங்களை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. போக்குவரத்து, நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சரான பிமல் ரத்நாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதன்படி வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு ஒரு மாத காலத்திற்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு இதுவரை வசூலிக்கப்பட்ட 2000 ரூபாய் தொகை 15,000 ரூபாவாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேல் மற்றும் 2 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 21,000 ரூபாவாகவும், 2 மாதங்களுக்கு மேல் மற்றும் 6 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 30,000 ரூபாவாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
6 மாதங்களுக்கு மேல் 12 மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு வெளிநாட்டு பிரஜை ஒருவருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு வசூலிக்கப்படும் தொகை 45,000 ரூபாய் என போக்குவரத்து, நெடுஞ்சாலை மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு அறிவித்துள்ளது. இதற்கமைய வெளிநாட்டு பிரஜை ஒருவரின் சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கு வசூலிக்கப்படும் தொகை 15,000 ரூபாவாகவும், சாரதி அனுமதி பத்திரம் அழிந்து போனாலோ அல்லது சேதமடைந்திருந்தாலோ அந்த அனுமதி பத்திரத்தின் நகல் பிரதி வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் கட்டணம் 15,000 ரூபாவாகவும் காணப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வெளியே வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் அல்லது அதற்கு இணையான அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் இலங்கை பிரஜைக்கு புதிய சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முன்னர் அறவிடப்பட்ட 3,300 ரூபாய் தற்போது 30,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வெளியே வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் அல்லது அதற்கு இணையான அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் வெளிநாட்டவருக்கு புதிய சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முன்னர் அறவிடப்பட்ட 15,000 ரூபாய் தற்போது 60,000 ரூபாவாக அதிகரிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மகியங்கனை போலீசாரால் மனித கொலை சம்பவம் ஒன்றுடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரும் அவருடைய பெண் நண்பர் ஒருவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். மகியங்கனை சங்கபோபுர பிரதேசத்தைச் சேர்ந்த 51 வயதான நபர் ஒருவர் காணாமற் போனதாக கடந்த அக்டோபர் மாதம் 17ஆம் தேதி மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இந்த முறைப்பாட்டின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் குறித்த நபரின் மோட்டார் சைக்கிள் அக்டோபர் 21ஆம் தேதி வியன்னா ஆற்றில் இருந்து கண்டெடுக்கப்பட்டது. அதேபோன்று அவரது சடலம் 3 நாட்களுக்கு பின்னர் கடந்த 24ஆம் தேதி கிராந்துருகோட்டை ஒல்கிட்டிய நீர்த்தேக்கத்தில் இருந்து போலீசாரால் கண்டெடுக்கப்பட்டது. இது சந்தேகத்திற்கிடமான மரணமாக காணப்பட்டமையினால் போலீசார் தொடர் விசாரணைகளை மேற்கொண்டனர். இந்நிலையில் நபரொருவர் மகியங்கனை போலீஸ் நிலையத்திற்கு குறித்த மரணம் ஒரு மனித கொலை என கூறியுள்ளார். அத்துடன் அந்நபர் போலீசாரிடம் அளித்த வாக்குமூலத்தில் இறந்தவரின் மனைவி மற்றும் அவருக்கு இடையில் உள்ள காதல் உறவே இந்த கொலைக்கு காரணம் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். இறந்தவரின் மனைவியின் சம்மதத்துடன் தான் மற்றொருவருடன் இணைந்து இக்கொலையை செய்ததாகவும் சந்தேக நபர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதன்படி குறித்த குற்றவாளியும் இறந்தவரின் மனைவியும் கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். சங்போபுர பிரதேசத்தைச் சேர்ந்த கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 55 வயதுடையவர் எனவும் கைது செய்யப்பட்ட பெண் 42 வயதுடையவர் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இக்குற்றத்துடன் தொடர்புடைய மற்ற சந்தேக நபரை கைது செய்வதற்கான மேலதிக விசாரணைகளை மகியங்கனை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். அரசு நிதியை தவறாக பயன்படுத்தியமை தொடர்பாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக நிலுவையில் உள்ள வழக்குகளின் விசாரணைகளை ஒரு மாத காலத்திற்குள் முடித்து உயர் நீதிமன்றில் வழக்கு தொடரப்படும் என சட்டமா அதிபர் கோட்டை நீதவான் நீதிமன்றுக்கு அறிவித்துள்ளார். இந்த வழக்கு தொடர்பாக தனக்கு விதிக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு பயணத்தடையை நீக்குமாறு முன்னாள் ஜனாதிபதியின் செயலாளர் சமன் ஏக்கநாயக்க தாக்கல் செய்திருந்த மனு நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே சட்டமா அதிபர் சார்பில் மேலதிக சொலிசிஸ்டர் ஜெனரல் திலிப்ப பீரிஸ் நீதிமன்றில் இந்த விடயத்தை தெரிவித்தார்.
எவ்வாறாயினும் வழக்கு விசாரணையை துரிதமாக முடிப்பதாக முறைப்பாட்டு தரப்பு நீதிமன்றில் தெரிவித்த காரணத்தினால் தனது கட்சிக்காரருக்கு எதிராக விதிக்கப்பட்டிருந்த வெளிநாட்டு பயணத்தடையை நீக்குமாறு கோரி சமன் ஏக்கநாயக்க சார்பில் ஆஜரான சட்டத்தரணிகள் குறித்த வேண்டுகோளை திரும்ப பெற்றுள்ளனர். வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு தொடர்ந்தும் பழைய அரசியல் தீர்வு பொருத்தமற்றது என்பதனால் அதற்காக புதிய அரசியல் தீர்வை நோக்கி செல்ல வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுத்த கோரிக்கைக்கு அமைவாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் அக்கட்சி பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்றது. மாகாண சபை தேர்தல் மற்றும் புதிய அரசியலமைப்பின் அவசியம் குறித்து இதன்போது ஆராயப்பட்டுள்ளது. இதேவேளை வடக்கு மற்றும் கிழக்கு மக்கள் நீண்ட காலமாக பிரதேச மட்டத்தில் எதிர்கொள்ளும் மீன்பிடி மற்றும் காணி பிரச்சினைகள், உட்கட்டமைப்பு வசதி மற்றும் அபிவிருத்தி தேவைகள் என்பன குறித்தும் ஆராயப்பட்டது. அத்துடன் தமிழ் கட்சி பிரதிநிதிகள் முன்வைத்த சில பிரச்சினைகளுக்கு எதிர்காலத்தில் தீர்வு பெற்றுக் கொடுக்குமாறு சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். வடக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் முன்னெடுக்கும் எந்தவொரு திட்டத்திற்கும் தமது கட்சி ஒத்துழைப்பு வழங்கும் என இதன்போது தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பிரதிநிதிகள் தெரிவித்துள்ளனர். தமிழ் தேசிய கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தி CVK Sivagnanam, நாடாளுமன்ற உறுப்பினர்களான ஸ்ரீதரன், ராசமாணிக்கம் சாணக்கியன், சத்தியலிங்கம், ஸ்ரீநேசன், ரவிகரன், கோடீஸ்வரன், குகதாசன் மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் MA Sumanthiran, ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக்க சனத்குமார் நாயக்க, ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் ரோஷன் கமகே ஆகியோர் இக்கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர். நாட்டில் தடை செய்யப்பட்ட பிரமிட் திட்டங்கள் தொடர்பான நிறுவனங்கள், செயலிகள் மற்றும் குழுக்கள் குறித்து இலங்கை மத்திய வங்கி பொதுமக்களை அறிவுறுத்தியுள்ளது. திருத்தப்பட்ட 1988ஆம் ஆண்டின் 30ஆம் இலக்க வங்கி தொழில் சட்டத்தின் பிரிவு 83C கீழ் இந்நிறுவனங்கள் அனைத்தும் சட்டவிரோதமான பிரமிட் திட்டங்களில் ஈடுபடுகின்றன என மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. புதிதாக உறுதி செய்யப்பட்ட SGO/SGOmine.com உட்பட 23 நிறுவனங்கள், செயலிகள், குழுக்கள் தடை செய்யப்பட்ட திட்டங்களில் ஈடுபடுவதாக மத்திய வங்கி அறிவித்துள்ளது. இந்நிறுவனங்கள் தடை செய்யப்பட்டவை என்பதனால் பொதுமக்கள் இவற்றில் முதலீடு செய்வதில் இருந்தோ அல்லது நிதியியல் நடவடிக்கையில் ஈடுபடுவதில் இருந்தோ விலகி இருக்குமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். பாலியல் தொல்லை காரணமாக சிறுமி ஒருவர் தவறான முடிவெடுத்து தனது உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். மதுரை அலங்காநல்லூர் பகுதியில் இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சிறுமி ஒருவர் வீட்டில் தனிமையில் இருப்பதை அறிந்து கொண்ட இளைஞர் ஒருவர் தொடர்ச்சியாக பாலியல் தொல்லை கொடுத்துள்ளார். இதனால் மனதளவில் பாதிக்கப்பட்ட சிறுமி தனது உயிரை மாய்த்து கொள்ள முயன்றுள்ளார். எவ்வாறாயினும் பாதிக்கப்பட்ட சிறுமி சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் தலைமறைவாகியுள்ள இளைஞரை தேடும் பணிகளை முன்னெடுத்துள்ளதாக அந்நாட்டு போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.